இன்றைய வசனம் மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் யூதர் அல்லாத புறஜாதியான ஒரு கானானிய பெண்ணின் மகள் அசுத்த ஆவியினால் பாதிக்கப்பட்டு கொடிய வேதனைப்பட்டாள். அந்த பெண் தன் மகளை காப்பாற்ற எவ்வளவோ பணம் செலவு செய்து போராடியிருப்பாள். ஒருவேளை மந்திரவாதிகளை கூட தேடி போயிருக்க கூடும். அந்த காலத்தில் அதெல்லாம் இருந்தது. ஆனால் எல்லாம் தோல்வி, ஏமாற்றம். அந்த சமயத்தில் அந்த பெண் இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டு எவ்வளவோ பணம் செலவழித்து எங்கெல்லாமோ போனேன், யார் யாரிடமோ உதவிக்கு போனேன், ஆனால் யாராலும் எனக்கு உதவி செய்ய முடியவில்லை. இந்த இயேசு கிறிஸ்துவிடம் போனால் அவராது எனக்கு உதவி செய்ய மாட்டாரா என்று சொல்லி அவள் வந்து, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி பணிந்து கொண்டாள். இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணை பார்த்து, நீ என் மகளாக மாறினால் நான் உனக்கு உதவி செய்வேன் என்று சூசகமாக சொன்னபோது அவளும் அதை புரிந்து கொண்டு முதலாவது அவள் தன்னை தாழ்த்தி ஜெபித்த போது அவர் அவளை தன் மகளாக அங்கீகரித்து, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் விசுவாசியுங்கள். இன்றைக்கு உங்கள் பிரச்சனை உங்களுக்கு பெரிதாக இருக்கலாம். ஒருவேளை டாக்டர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம், அல்லது அறியாமையினால் மந்திரவாதம், பில்லி சூனியம் என்று எல்லாமே செய்து பார்த்து விட்டேன், ஆனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, இனி அவ்வளவுதான் என்கிற சூழ்நிலைகளுக்குள்ளாக நீங்கள் வந்திருக்கலாம். ஒன்றை அறிந்து கொள்ளுங்கள், இன்றைக்கு யார் உங்களை கைவிட்டிருந்தாலும், எது உங்களை கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளாக கொண்டு வந்திருந்தாலும், சர்வ வல்லமை உள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்ய ஆயத்தமாகவே இருக்கிறார். அன்பானவர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, என்ன மொழி பேசுகிறவராக இருந்தாலும் சரி, எனக்கு இயேசு கிறிஸ்து உதவி செய்வார் என்று சொல்லி விசுவாசத்தோடு அவரை நோக்கி கூப்பிட்டால் போதும், அவர் கட்டாயமாக உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் பயப்படுகிற எப்பேற்பட்ட சூழ்நிலைகளையும் கர்த்தர் அப்படியே தலைகீழாக மாற்றிவிடுவார். அவர் உங்களுக்கு உதவி செய்ய எப்போதுமே ஆயத்தமாகத்தான் இருக்கிறார்.
ஜெபம். இரக்கமுள்ள தேவனே, வியாதியை என்னிலிருந்து விலக்குவேன் என்று வாக்களித்தவரே, உமக்கு நன்றி. எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் நற்சுகத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பலத்தையும் அருளும். தேவனே, நீர் எங்களுக்காக சிலுவையில் சம்பாதித்த ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்தரித்துக் கொள்ள கிருபை செய்தருளும். உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவும் உமது வழியில் நடக்கவும் கற்றுத்தாரும். உம்முடைய அன்பையும் மனதுருக்கத்தையும் இந்த உலகத்திற்கு பகிர்ந்து கொடுக்கிற ஒரு பாத்திரமாய் எங்களை வனைந்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன்.